நான் நான்முதல்வன் திட்டத்தினோட ஒரு பயனாளியா வந்துட்டு இந்த இடத்துல நின்று பேசுறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் ஸ்கவுட் ப்ரோக்ராம். இதுல வந்துட்டு நாங்க வந்துட்டு ஒன் வீக் வந்துட்டு face to face training attend பண்றதுக்காக யூகே போயிருந்தோம். அங்க டர்ஹம் யூனிவர்சிட்டியில நாங்க வந்துட்டு படிச்சுட்டு இருந்தோம் அந்த ஒன் வீக். நான் இந்த நான்முதல்வன் திட்டத்தின் பயனாளி மட்டுமல்ல, புதுமை பெண் திட்டத்தினுடைய ஒரு பயனாளியாகவும் தான் நான் இந்த இடத்துல இருக்கிறேன். நான் வந்துட்டு முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஸ்கூல்லயே இருந்து படிச்சிருக்கேன். இப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிச்சதுனால மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு வழங்கி வந்துட்டு இருக்காங்க புதுமை பெண் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா. எங்க குடும்பத்திலேயே வந்துட்டு பிளைட்ல அனுபவம் அப்படிங்கிறது முதல் முறையா அது எனக்கு தான் கிடைச்சிருக்கு. இது நடக்கிறதுக்கு காரணமும் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். பிளைட்ல வந்துட்டு அவ்வளவு அமௌண்ட் கட்டி எங்களால போக முடியாது. அது டர்ஹம் யூனிவர்சிட்டியில வந்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க வந்துட்டு போய் தங்கி ஒன் வீக் படிக்கணும் அப்படின்னாலே அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்துட்டு இருக்கு, அதுக்கு நிறைய ஃபீஸ் அமௌண்ட் வந்துட்டு இருக்கு. சாதாரணமா யாராலையுமே அங்க போக முடியாது. ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கிற ஸ்டாஃபால கூட போக முடியாத ஒரு பிளேஸ்க்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களை கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கறது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கு. நாங்க இந்த மாதிரி யூகே போயிருப்போமா அப்படிங்கறது வந்துட்டு எங்களுக்கு தெரியாது இதுக்கு முன்னாடி. ஆனா இந்த அனுபவத்தை வந்துட்டு நாங்க பயன்படுத்தி இன்னும் நாங்க வந்துட்டு வருங்காலத்துல வந்துட்டு இன்னும் இந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கு போய் நிறைய ரிசர்ச் பண்ணி நாங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு முழுக்க முழுக்க எங்க இங்க தமிழ்நாட்டுல இருந்துட்டு நாங்க அங்க போற வரைக்குமே எல்லா சப்போர்ட்டும் அவங்க வந்துட்டு எங்களுக்கு பண்ணியிருக்காங்க. பாஸ்போர்ட் எடுக்கிறதுல இருந்து தென் விசா எடுக்கிறதுல இருந்துட்டு எல்லா ஃபிளைட் புக்கிங்ல இருந்து எல்லாமே எங்களை ப்ராப்பரா பண்ணி ப்ராப்பரா கைட் பண்ணி ஃபர்ஸ்ட் அக்காமடேஷன் தங்குறது, இப்ப ரிட்டர்ன் நாங்க அக்காமடேஷன் தங்குற வரைக்குமே தமிழ்நாடு கவர்மெண்ட் நல்லா எங்களை பாத்துக்கிட்டாங்க. இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு இவ்வளவு உதவி எங்களுக்கு வந்துட்டு செஞ்சிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.